அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி ஐந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, மே மாதம் ஐந்தாம் தேதி, விசுவாவசு வருடம், தமிழ் மாதம் சித்திரை இருபத்தி இரண்டாம் நாள், இன்று திங்கட்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் தெரிந்து செயல் வகை, குறள் நானூற்றி அறுபத்தி ஒன்பது. நன்றாற்றலுள்ளும் தவறுண்டு அவரவர் பண்பறிந்து ஆற்றாக்கடை. தெளிவுரை: அவரவருடைய இயல்புகளை அறிந்து அவரவர்க்கு ஏற்றவாறு செய்யாவிட்டால் நன்மை செய்வதிலும் தவறு உண்டாகும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: சூரியன் மேஷத்தில் இருக்கிறது, ரிஷபத்தில் குரு, கடகத்தில் சந்திரன் மற்றும் செவ்வாய், கன்னியில் கேது விளிம்பாக இருக்கின்றது, சனி சுக்கிரன் புதன் மீனத்தில், அதோடு கூட ராகு விளிம்பில் இருக்கின்றது, சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனையாகி இருக்கின்றது. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்களின் தொழில் திறமை, பேச்சு சாதுரியம் நல்ல வியாபார தொடர்புகளை கொடுக்கும். இன்று சுற்றுலா செல்ல வாய்ப்பு கிடைக்கும். வேலையில் இருப்போருக்கு பணி உயர்வு, வேண்டியபடி இடமாற்றம் இப்படியாக இருக்கின்றது. பெரியவர்களின் நட்பு நல்ல நன்மைகளை உங்களுக்கு பெற்றுத்தரும் இன்று. அதுவும் இன்று அழகு சாதன பொருட்கள், மளிகை பொருட்கள், வீட்டு உபயோகப் பொருட்கள் வியாபாரம் செய்து வருபவர்களுக்கு வியாபாரம் நன்கு வளரும், வருமானமும் கூடும். மருத்துவக் கல்லூரியில் அட்மிஷன் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நல்ல தகவல் வர வாய்ப்பு உள்ளது. கருவுற்ற பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கோச்சார நிலவரம் சரியில்லை. கரு கலைய நிறைய வாய்ப்புகள் உண்டு. நிலம், வீடு, ஃபேக்டரி இப்படியாக அடகு வைத்து வங்கியில் வாங்கியிருந்த கடன் திடீரென்று வரவேண்டிய பணம் போன மாதம் நடந்த பஞ்சாயத்தால் வந்து சேர வங்கிக் கடனை கட்டி பத்திரத்தை திருப்பி வாங்கி கொள்ளும் அருமையான அமைப்பு இன்றைய கோச்சாரம். சுய கௌரவம் தொடர்பாக மிகவும் கவனமாக இருப்பதனாலோ என்னவோ பல அவமானங்களை இன்று கடந்து வர வேண்டிய சூழல் ஏற்படும். அதுவும் இல்லாமல் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போய் அதுவே உங்களுக்கு சங்கடங்களை ஏற்படுத்திவிடும் என்று யோசித்து செயல்படுவது சிறப்பு. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் விரல்களின் உபாதைகள், இடதுகாது பிரச்சனை, தோல் நோய்கள், சளி, சைனஸ், மனநோய், இடதுகண் கோளாறு, வயிறு மற்றும் செரிமான உபாதைகள் இப்படியாக ஏற்படும்.
இன்று அம்மன் கோயில், cinema theatre, beauty parlour, showroom, textiles, திருமண மண்டபம், ஆடம்பரமான வீடு, தோட்டம், பெண்கள் கூடும் இடங்கள், திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், கேளிக்கை விடுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஜெயஸ்ரீ, தர்மேந்திரன், தவமணி, தர்மலிங்கம், வசந்த், முனிராஜ், துரைசாமி, காசிநாத், சபரிநாதன், விநாயகம், கணேஷ், செந்தில்குமார், இளங்கோ, மரகத செல்வி பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, தக்காளி, வெள்ளரிக்காய், பூசணி, முள்ளங்கி, மேரக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சாம்பல், பச்சை, அடர்கருப்பு மற்றும் கருஞ்சிவப்பு நிறங்கள் அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.